ஆபரேஷன் சிந்தூர் எதிரொலியாக ராஜஸ்தானில் உள்ள பாகிஸ்தானுடனான எல்லை மூடப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கி கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பதிவு பண்ணுங்க ரமேஷ்குமார்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து இப்ப ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதி மூடி சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் பல மாநிலங்கள் பாகிஸ்தானோடு எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. குறிப்பாக மேற்கு வங்கம், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பல மாநிலங்கள் எல்லையை பகிர்ந்து கொண்டாலும் அதிக அளவிலான எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாநிலங்களில் ஒன்றாக ராஜஸ்தான் மாநிலம் இருக்கிறது. சுமார் 1070 கிலோமீட்டர் தூரத்திற்கு பாகிஸ்தானோடு ராஜஸ்தான் மாநிலம் எல்லையை பகிர்ந்து கொள்வது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து இரு நாடுகளிடையே ஒரு பதற்றமான சூழல் காணப்படுவதால் இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதி அங்கு மூடி சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இவை தவிர பாகிஸ்தான் எல்லை பகுதி முழுவதும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டு அதிக விழிப்பு நிலைக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அங்கு அதிக அளவில் பாதுகாப்பு என்பது குவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தவிர ஜெய்சால்மர், அதே போல கிஷன்கஞ்ச், ஜோத்பூர், பிகானிர் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் 12ஆம் வகுப்பு வரையிலான தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டு பள்ளிகளுக்கு விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்ல அறிவுறுத்தல்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவமனைகள் முழுமையாக இயங்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இவை தவிர அவசர கால பொருட்கள், எரிபொருள் இருப்பு மற்றும் வெளியேற்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து உறுதி செய்யப்பட்டு வருகின்றது. ராஜஸ்தான் எல்லை பகுதியில அடிக்கடி அத்துமீறுவதை பாகிஸ்தான் ராணுவம் வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. பல நேரங்கள்ல அங்க இந்திய ராணுவம் என்ன செய்வார்கள் என்றால் அங்கிருந்து ட்ரோனை அனுப்புவது அல்லது அந்த எல்லை பகுதியிலே தங்களுடைய ராணுவத்தை அனுப்பி போர் ஒத்திகையில் ஈடுபடுவது, இல்லை என்றால் ட்ரோன்கள் மூலமாக ஆயுதங்களையோ அல்லது போதைப் பொருட்களையோ அனுப்புவது போன்றவற்றை எல்லாம் அவர்கள் தொடர்ந்து வாடிக்கையாக செய்து வருகிறார்கள். இருப்பினும் அவற்றையெல்லாம் எல்லை பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து முறியடித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து பாகிஸ்தான் ஏதேனும் ராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ளலாம், இல்லை என்றால் மிசைல் தாக்குதல், ஆர்டிலரி தாக்குதல், ஷெல் தாக்குதல் போன்றவற்றில் ஈடுபடலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இத்தகைய நடவடிக்கையை எடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எப்படி இருந்தாலும் இந்த எல்லை பகுதி என்பது மூடி சீல் வைக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய நகர்வாக நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். அடுத்து ஒரு முக்கிய செய்தி பார்க்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.